நம சிவாயா. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளை வேண்டிக் கொள்வோம். இதுவரைக்கும் எனது வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியில் பூர்வீகமும் பூர்வ ஜென்மமும் என்ற ஒரு டாப்பிக்கில் பேசுகிறோம். சிலர் பார்த்திங்கன்னா நல்லா சம்பாதிப்பாங்க, வாழ்நாள் கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலேயே வாழ்வாங்க. சரி, இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமேன்னு சொல்லி பிள்ளைகளுக்காவது ஒரு இடமோ வீட்டையோ கஷ்டப்பட்டு கட்டி விடுவோம்னு முடிவு பண்ணி அவங்க செயல்படும்போது பார்த்திங்கன்னா காலி மனை கூட கிடைக்காது, வீடும் கிடைக்காது. என்ன காரணம் என்று அவங்கள பற்றி நம்ம அவங்க ஜாதகத்தை பார்த்தோமானால், லக்கணத்திற்கு சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், தாயார் இவற்றை குறிக்கின்ற ஸ்தானமான நான்காம் இடம், அதன் அதிபதி அவரது ஸ்தானத்திற்கு லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் மறைந்திருப்பார். அதோடு பூமிகாரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவானும் ஜாதகத்தில் கெட்டு ராகு கேதுவின் பிடியில் மறைந்து போயிருப்பார்கள். என்னதான் முயற்சி எடுத்தாலும் பூமி வாங்கும் யோகம் என்பது அவர்களுக்கு ஒரு கனவு பட்ஜெட்டாகவே போய்விடும். இதற்கு முக்கிய காரணமாக ஜாதகத்தில் செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, சுக்கிரன் ராகு, செவ்வாய் மாந்தி, சுக்கிரன் மாந்தி இவர்களது ஜாதகத்தில் அமைப்பு இருக்கும். இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா பெற்றோர்களோடு இளமையில் வாழ்ந்த காலத்தில் ஊரில் நிறைய நிலங்களை வைத்து விவசாயம் செய்தோம், மாடு ஆடு நாய் அனைத்தும் இருந்தது, ராசு போல வாழ்ந்தோம், அனைத்து வசதியும் பெற்றோர்களுடன் மறைந்து போச்சுன்று சொல்லுவாங்க. இப்போ வெளியூரில் வந்து நாங்கள் ஜீவனம் செய்கிறோம், என்ன காரணம்னு அவங்களே குழம்பி கொண்டு தெரிவாங்க. இதுக்கு என்னென்னா சம்பந்தப்பட்ட ஜாதகரின் ஜாதகத்தில் பார்த்தோமானால் பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம் என்ன ஐந்தாம் இடம் கெட்டு போயிருக்கும். இந்த இடத்த அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து ராகுவின் பிடியில் மாட்டிக்கொண்டால் ஜாதகர் சொந்த ஊர் வாழ்க்கை என்பதை கனவில் கூட நினைக்க முடியாது. ஜாதகரது ஜாதகரது வம்சம் கூட சொந்த ஊர்களோடு வாழ முடியாது. அப்படியே இருந்தாலும் வாடகைக்கு விட்டு விட்டு வேறு எங்கேயோ வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் இவர்கள். ஒருத்தர் ஜாதகத்தில் முக்கியமான பாவகம் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம். இதில் மிக முக்கியமாக ஐந்தாம் இடம் பூர்வீகம். நீ செய்த புண்ணியம், உன்னுடைய புகழ், குலதெய்வம், தந்தை வழி உறவு, சிந்தனை, கற்பனை, காதல், நல்ல குழந்தைகள், அதிர்ஷ்டம் அனைத்தும் இங்குதான் உள்ளது. ஒருவரது வாழ்வில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது ஐந்தாம் இடம்தான். இந்த ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தானம் என்று கூட சொல்வோம். சிலர் வேலைக்கு இன்டர்வியூ கூட போவாங்க, நல்லா வேலையில் இன்டர்வியூலெல்லாம் நல்லா சக்ஸஸாக இருக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிறது வராது, லாஸ்ட் நேரத்தில் மிஸ் ஆகிடும். ரொம்ப தவிச்சு போய் கஷ்டப்பட்டு திரிவாங்க. இறுதியாக எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு மெ மிஸ்ஸிங் ஆகிடுச்சு, ஒரு சின்ன ஒரு நூலிலையில் எனக்கு அந்த வேலை கிடைக்க வேண்டியது போயிடுச்சு, அந்த வீடு கிடைக்க வேண்டியது போயிடுச்சு, அந்த பாக்கியம் போயிட்டுன்னு சொல்லுவாங்க. அது மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூர்வ ஜென்மம் ஸ்தானத்தில் கெட்டு போயிடுச்சு அந்த இடம்னாவே நமக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கிறது ஒரு நூல் இலையில் போயிடும். வாகனத்தில் பார்த்திங்கன்னா வீண் செலவு ஏற்படும். கால்நடைகள் மற்றும் நாய் கூட தங்காது, இறந்துடும். பலரது ஜாதகத்தில் பார்த்துருக்கேன். இதை விட இந்த ஜாதகருக்கு பெற்ற பிள்ளைகள் கூட உதவாது.
அப்படி இருந்தால் கூட அவங்க வெளிநாட்டில் ஏதோ கெஸ்ட்டு மாதிரி வந்துப்பாங்க, வெளிநாட்டில் வேலை செய்வாங்க, எப்போதோ வருவாங்க. இறப்பு காலத்தில் கூட அவங்களோட உதவி கூட சமயத்தில் சில பேர் கிடைக்காம போயிடுது. அதான் ஒரு பெரிய வேதனையான விஷயம். இந்த அமைப்பை தான் கர்மா என்று சொல்லப்படுகிறது. குலதெய்வ அனுக்கிரகம் கூட அவங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி பிறவிகள் வம்சம் மாற மாற பூர்வீகம் மறந்து போகும், குலதெய்வமும் மறந்து போயிடும். இஷ்ட தெய்வத்தையே குலதெய்வம் என்பார்கள். அதுதான் ஒரு பெரிய வேதனையான விஷயம். இந்த அமைப்பை தான் கர்மா என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அவங்க வம்சாவளிக்கு அவங்க குலதெய்வத்தை எடுத்து வருஷா வருஷம் போய் அதை காமிச்சு கொடுத்ததே இல்லை. இன்றைக்கி வேலையாயிடுச்சா நாளைக்கு என்ன செய்கிறது, நாளைய படிப்புக்கு என்ன செய்கிறது, இந்த பிள்ளைய அதில் படிக்க வைப்போம், அதுலேருந்து அப்படியே போவோம்னு சொல்லி நகரங்களுக்கு மாறி அவங்களுடைய வம்சாவளிகளையும் மறந்து உறவுகளையும் மறந்து குலதெய்வத்தையும் போய் காண்பதற்கு முடியாமல் அவங்களுடைய வாழ்நாளில் இப்படியே வாழ்க்கையை முடிச்சுட்டு இறுதியாக அவங்களுடைய கல்யாணம் பண்ணுற வயசுலேயோ பெண்கள் கல்யாணம் பண்ணுற வயசுலேயோ ஒரு உறவு கிடைக்காமையும் தவிச்சு போகிறாங்க. நிறைய பேரை பார்த்தீங்கன்னாக்கா இப்போது உள்ள காலகட்டத்துக்கு ஐந்தாம் இடம் கெட்டு போயே பிறக்கிறார்கள். ஒரு சிலருக்கு அந்த பூர்வ ஜென்மங்கிறது இல்லாமலே போயிடுது. பொதுவாகவே ரெண்டு நான்காம் இடம் சனி கேது செவ்வாய் போன்ற கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு உள்ளவருக்கு வீடு கூட ஊரின் தெருவில் கடைசியில் தான் கிடைக்கும். மூளை முடுக்கான இடத்தில் இருப்பார்கள். ஆற்று பரு படுகையின் ஓரத்தில் வசிப்பாங்க. வாஸ்து குறைபாடான இடத்துல இருப்பாங்க. அந்த இடத்தில் சல்லிய தோஷமும் இருக்கும். சல்லிய தோஷம் என்றால் இறந்த அந்த அமைப்பில் உள்ளவர்கள் தூக்கமின்மை மற்றும் கடன், இனம்புரியா பயம், துர்க்கனவுகள், எவ்வளவு பணம் வந்தாலும் வந்த வழி தெரியாமலே செலவாகிட்டே இருக்கும். வண்டி வாகனத்தில் அடிக்கடி செலவுகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இப்படி நடந்துகிட்டு இருக்கும். இதிலிருந்து மாறி நிம்மதி பெறணும்னா முதல்ல நீங்கள் என்ன செய்யலாம்னா, நீங்கள் காலிமனையை வாங்கும்போது அந்த இடத்தில் இறந்தவர்களை அடக்கம் செய்த இடமா, மயான பூமியா, பல ஆண்டுகளுக்கு முன்னர் அது காடுகளாக இருந்திருக்கலாம், கவனிப்பாரிட்டு இருந்திருக்கலாம். அந்த இடத்துல இறந்த பிராணிகளை அடக்கம் செய்திருப்பாங்க. சிலரை மயானக்கரையாக கூட பயன்படுத்தியிருப்பாங்க. இது மயான இடத்திற்கு பக்கத்தில் இருக்கும். பல காலத்தில் இடிந்த மண்டபம், வீடு இது மாதிரி இருந்திருக்கும். துர்மரணங்கள் கூட நடந்திருக்கும். அப்படிப்பட்ட இடமா இருந்தாக்க நீங்கள் வாங்க வா உங்களுக்கு தெரியாமல் வாங்கியிருந்தீங்கன்னா முதல்ல அதுக்கு சல்லிய தோஷம் இருக்கான்னு பார்க்கணும். சல்லிய தோஷம் நிவர்த்தி செஞ்சுக்குங்க. பூமி பூஜையை செய்யுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. அங்கேருந்து ஒரு பிடி மண் எடுத்துகிட்டு போயாவது குலதெய்வம் கோயிலில் வச்சு வேண்டிட்டு ஏதாவது பூமியில் பிரச்சனைகள் இருந்தால் அது போகணுமேன்னு வேண்டி குலதெய்வம் கோயிலேருந்து கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சில பூஜைகள்லாம் இருக்குது. அது பெரியவர்கள் சில பேர் செய்வாங்க, அதை கையாண்டுங்க. குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை செய்துட்டு வீட்டை கட்ட பாருங்கள். உங்கள் வீட்டில் பிறந்தவர்களில் எவருக்காவது பூமி யோகம் இருக்கா என்று ஜாதகத்தை கவனிங்க. நாலாம் இடம் மற்றும் அதன் அதிபதி பூமிக்காரகன் செவ்வாய் பலமாக இருப்பவர் பெயரில் வீட்டை வாங்க. எவருக்குமே பூமி யோகம் இல்லை என்றால் ஒன்றை செய்யலாம். இறுதியாக வீடுகளில் தினந்தோறும் காலை என்றை செய்யலாம். சனி பகவான் நான்கில் இருந்தாலும் பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்து கொண்டு புதுப்பித்துங்க. அதுக்கு சனி பகவானோட ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். வீடுகளில் தினந்தோறும் காலை மாலை வேளைகளில் விளக்கேற்றி விளக்கேற்றி வர துன்பம் அகலும். ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு சென்று அதற்குரிய வழிபாட்டை செய்து வந்து நலமுடன் வாழ வழிவகுத்துக் கொள்ளுங்கள். நன்றி. நம சிவாயா. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என வேண்டி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. நம சிவாயா.